உனக்கு நாங்க வீர வணக்கம் 25 வருஷமா செலுத்திட்டுமே தங்கம். என் தாயும் பிள்ளையும் வந்தா போனே என் தங்கம். ஒரு வருஷம் 10 நாள் கூட அகலைய உனக்கு தங்கம். உனக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிற நாள் இல்லையம்மா. 25 வருஷமா செய்தமே படுபாதகம் கொன்னுட்டானே என் பிள்ளைய. 25 வருஷமா அழுவதமே, 25 வருஷமா அழுவதமே. என் பிள்ளைகளை பார்க்க முடியலையே. நீ 1 லட்சத்தை கொடுத்து 2 லட்சத்தை கொடுத்து எங்களை சீரழிச்சிட்டியே. நிர்வாகத்துக்கு துணை போயிட்டியே, நாசமா போக. என் விக்னேசு, என் விக்னேசு, நீ உனக்கு ஒரு வருஷம் 5 நாள் தானடா ஆச்சு. உன் பிறந்த நாளை கொண்டாடி 5 நாள் தானே.